ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதிய சுவையில் மொறு மொறுன்னு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது சூடாக இருக்கும்போது தக்காளி சட்னி, தேங்காய் சட்னியோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மீடியம் சைஸில் உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாலஞ்சு காய்ந்த மிளகாயை ஊற வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா இது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மாற்றிட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா சமையல் சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வரும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காயை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாயை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போது சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு வேறு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுக்கோங்க. சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுட்டு ஊற்றிக்கோங்க. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதும் ரெண்டு சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் வச்சு தேய்ச்சிக்கோங்க. வெங்காயத்தில் தேய்ச்சி செய்யும்போது தோசை நல்லா வாசனையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் துணி வச்சு கூட தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி தேய்ச்சிட்ட பிறகு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு அப்படியே நல்லா பரப்பி விட்டுக்கோங்க.
ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இது மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாதி அளவு வந்த பிறகு இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வெண்ணெய் நெய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடித்து போட்டு எடுத்துக்கோங்க. சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். நீங்கள் அப்படியே மடித்து போட்டு எடுக்கலனா கூட நீங்கள் திருப்பி போட்டு கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை புதுசாக செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி தேங்காய் சட்னியோட சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. தக்காளி சட்னி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.